பாகிஸ்தானுடன் சேர்ந்து இந்தியாவிற்கு எதிராக வாலாட்டிய துருக்கியை இந்திய பிரதமர் மோடி நேரடியாக சென்று கையெழுத்து போட்ட ஒரு ஒப்பந்தம் ஒட்டுமொத்த Turkey நாட்டையும் அதன் இராணுவத்தையும் ஏண்டா இந்தியாவுக்கு எதிராக நின்றோம் என புலம்ப வைத்திருக்கிறது. இந்தியா Turkey உறவுகளில் பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் பிரதமர் narendramodi சைப்ரஸ் நாட்டுக்கு முக்கிய பயணம் மேற்கொண்டது கவனத்தை ஈர்த்துள்ளது. இதனை முக்கிய மாற்றமாக உலக அரசியலை கவனித்து வரும் வட்டாரங்கள் கணிக்கின்றன. பாகிஸ்தான் மீது சமீபத்தில் இந்தியா நடத்திய அதிரடி நடவடிக்கைகளுக்கு எதிராக Turkey பின்வழியில் பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்திருந்தது. இதற்கு பதிலடி கொடுக்க அப்போதே திட்டமிட்ட இந்தியா சைப்ரஸ் நாட்டிற்கு உதவ முன்வந்தது. பிரதமர் மோடி மேற்கொண்ட இந்த வெளிநாட்டு பயணம் துருக்கிக்கு எதிரான நேரடி எச்சரிக்கை என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். சைப்ரஸில் நடைபெற்ற கூட்டத்தில் இரு நாடுகளும் ட்ரோன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு பாதுகாப்பு துறையில் புதிய ஒத்துழைப்பை ஏற்படுத்தின. இந்த ஒப்பந்தம் துருக்கியின் கண்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சைப்ரஸ் அதிபர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய விருதான மகாரியோஸ் விருதை வழங்கி இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு ஒரு புதிய நிலையை எட்டியுள்ளது என கூறினார். மோடி வெளியிட்ட உரையில் சைப்ரசுக்கு இந்தியா என்றால் நம்பிக்கையும் நட்பும் என்றார். இந்த பயணத்தின் பின்னணியில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இந்தியா முழுமையான வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வதில் சைப்ரஸ் தன்னுடைய முழு ஆதரவை வழங்கும் என உறுதியளித்துள்ளது. இது ஒரு முக்கிய பரிமாற்ற சந்திகோள் எனவும் குறிப்பிடப்படுகிறது. Turkey சார்ந்த ஊடகங்கள் இந்தியா திட்டமிட்டு துருக்கியை தன்னுடைய பகுதியில் முடக்க திட்டமிட்டிருக்கிறது என கடுமையான விமர்சனங்களை வெளிப்படுத்தி வருகின்றன. ஆனால் இந்திய அரசாங்கம் இது பற்றி எதுவும் நேரடியாக விளக்கம் அளிக்காமல் தனது பயண திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. உலகின் சக்தி வாய்ந்த இராணுவம், உலகின் மிகப்பெரிய பொருளாதார மண்டலம் என அனைத்தையும் கொண்டிருக்கும் இந்தியாவிற்கு எதிராக எளிதில் கை வைத்து விளையாடலாம் என நினைத்த Turkey அதிபருக்கு எப்படி மலேசிய பிரதமராக இருந்த மகாதீர் முகமது இந்தியாவிற்கு எதிராக கருத்து தெரிவித்து ஆட்சியை இழந்தாரோ, அதே போல Turkey அதிபர் சைப்ரஸ் நாட்டிடம் இந்தியா உதவியுடன் அடிவாங்குவது உறுதி என அதன் எல்லைக்கே சென்று உணர்த்தியிருக்கிறார் இந்தியாவின் பிரதமர் மோடி. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்தியாவின் பலம் என்ன, இந்தியாவின் வெளிநாட்டு தொடர்புகள் என்ன என்பதை அறிந்து கொள்ளும் வகையில் இருந்தது மோடியின் இந்த ராஜாங்க பயணம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.